வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து கார்த்திகை தீபம் மூணாவது நாள். இந்த தீப திருநாளில் உங்களை வந்து இப்போ நான் கூடைகளோடு சந்திக்கிறதுனால எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எல்லோரும் கார்த்திகை தீபத்தை நல்ல முறையில் கொண்டாடினீங்களா? எப்படி கொண்டாடினீங்க? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு கூடை வந்து பார்சல் தான் பார்க்க போகிறோம். கொஞ்ச நாளாக வந்து கேப் விட்டு கேப் விட்டு தான் நம்ம போடுறோம். ஏன்னா நம்ம ரெகுலராக ஆர்டர் எடுக்காமல் இருந்தனால நம்ம வந்து கூடை வீடியோ வந்து அடிக்கடி போடுறதில்ல. இப்போ வந்து கொஞ்சம் கூடைகள் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ வீடியோ வந்து நம்ம கொஞ்சம் ரெகுலராக போடுறோம். ஏன்னா அந்த மழை காரணமாக தான் நம்ம வந்து கூடை வீடியோ வந்து ரெகுலராக போடாமல் கொஞ்சம் விட்டு விட்டு போட்டுட்டு இருந்தோம். நம்ம யாருக்கும் அதிகமாக ஆர்டரும் கொடுக்காம இருந்தோம். இப்போ வந்து மறுபடியும் எல்லாேருக்கும் ஆர்டர் கொடுக்கறதுனால ரெகுலராக இப்போ வந்து கூட வீடியோ வந்து இப்போ நிறையா வருது. இப்போ நீங்கள் வந்து மறக்காமல் எல்லாத்தையும் பாருங்கள். நம்ம வீடியோலாம் எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கூடைகள் வந்து எங்கேருந்து வந்திருக்கு, இந்த பார்சலை ஓப்பன் பண்ணி நம்ம பார்ப்போம். மழை சீசன் வந்து இப்போ இதோட முடிஞ்சிருச்சா என்னன்னு தெரியல. இப்போ நேற்றுலேருந்து தான் கொஞ்சம் வந்து வெயில் வர மாதிரி இருக்குது. இவ்வளோ நாள் வந்து தூறிக்கிட்டு தான் இருந்தது. இப்போ நேற்று ஈவினிங்லாம் விளக்கு வைக்கிறப்பெல்லாம் தூறல் கிடையாது, எல்லோரும் விளக்கு வச்சோம். அதுமாரி வந்து இப்போ மழை வந்து இதோட முடிஞ்சிருச்சுன்னா இனிமேல் நமக்கு பிரச்சனை இல்லை. நம்ம வந்து கூடைகளாக வந்து ரெகுலராக வந்து நம்ம கடைகளில் கொடுத்து அனுப்பி நம்ம சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். வீடியோ பார்க்குற நீங்கள் கொஞ்சம் மனசு வச்சாலும் இந்த கூடைகள்லாம் கொஞ்சம் நிறையாவே சேல்ஸ் ஆகும். வேணுன்றவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த கூடைகள்லாம் எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரத்துலேருந்து ஒரு சிஸ்டர் தான் நமக்கு வந்து பின்னி அனுப்பியிருக்காங்க. இவங்க ஆல்ரெடி வந்து ஒரு பார்சல் வந்து நமக்கு ரெடி பண்ணி அனுப்பியிருந்தாங்க. அது எல்லாம் ஒன்றரை ரோல் கூடைகள் அனுப்பியிருந்தாங்க, ஒரு பத்து கூடை. அதுக்கப்புறம் செகண்ட் ஆர்டராக வந்து நான் ரெண்டு ரோல் கூடை வந்து சாதா கூடை தான் போட சொல்லியிருந்தேன். அவங்க வந்து அதேமாரி இப்போ ஒரு அஞ்சு கூடை வந்து போட்டு நமக்கு வந்து பார்சல் பண்ணி அனுப்பியிருக்காங்க. இப்போ அந்த பார்சலை தான் நம்ம இன்றைக்கி பிரித்து பார்க்க போகிறோம். வாங்க அந்த கூடைகள்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டன் அழுத்திடுங்க. அப்படியே அந்த ஹைப்புன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்தம் பார்த்திங்கன்னா இந்த அஞ்சு கூட தான் இவங்க அனுப்பியிருக்காங்க. எல்லாமே ஒரே சைஸாக வந்து அனுப்பியிருக்காங்க. ஏன்னா நம்ம வந்து வெயிட்டு பார்க்குறோம், வெயிட்டு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து நம்ம அமௌண்ட் வந்து கொடுக்குறோம். அதனால் அவங்க கரெக்டாக ரெண்டு ரோலில் வந்து இந்த சாதா ஒயர் கூடையாக தான் போட்டு அனுப்பியிருக்காங்க. எனக்கு கொஞ்சம் அர்ஜென்ட்டாக தேவைப்பட்டதுனால இப்போ நான் வந்து இந்த கூடையை வந்து உடனே அனுப்ப சொல்லிட்டேன். இல்லைனா அவங்க வந்து ஒரு பத்து கூடை தான் ஆர்டர் என்கிட்ட எடுத்திருந்தாங்க. பத்து கூடை வந்து மொத்தமாக அனுப்பலான்னு பார்த்தாங்க. நான் தான் சரி இப்போதைக்கு இதை அனுப்புங்க, அதுக்கப்புறமா அதை வந்து நம்ம மீதி கூடையை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அவங்க அந்த அஞ்சு கூடையை மட்டும் அனுப்பியிருக்காங்க. இந்த சிஸ்டர் பின்னுற கூடைகள் எல்லாமே நல்லா தான் இருக்குது, ஸ்ட்ராங்காகவும் இருக்குது, கலர் காம்பினேஷன் நல்லா தான் போட்டிருக்காங்க.
பாருங்கள், நீங்களே பாருங்கள். இப்போ உங்களுக்கே தெரியும், பார்த்தீங்கன்னா கூட ஸ்ட்ராங்காக இருக்கா இல்லை வளவளன்னு இருக்கா எப்படி இருக்குன்னு, ஒயர்லாம் எப்படி இருக்குது என்னை விட பார்க்குற உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் ஏதாவது குறைகள் இருந்தாலும் நீங்களே வந்து பார்த்துட்டு சொல்லுங்கள். இப்போ இந்த கூடைகளை வந்து ஏதாச்சும் குறை இருக்குன்னா இப்போ நம்ம சொன்னால் கூட அவங்க வருத்தப்படுவாங்க. ஆனால் பார்க்குற நீங்கள் வந்து இது எப்படி இருக்குது, நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அவங்களுக்கும் அதுக்குள்ளே ஒரு மிஸ்டேக் எதாக இருந்தால் கூட சரி பண்ணிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணி நமக்கு அனுப்புவாங்க. நம்ம யாருக்குமே எந்த குறையும் சொல்கிறதில்ல. அவங்க கொடுக்குறத அப்படியே வாங்கிக்கிறோம். வாங்கிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி என்னவோ அந்த ரேட்டுக்கு நம்ம சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். இவங்க பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து அமௌண்ட்டெலாம் உடனே எல்லாம் கேட்க மாட்டாங்க. நம்ம எப்போ கொடுக்குறோமோ அப்போ வாங்கிப்பாங்க கரெக்டாக. ஏன்னா அவங்களுக்கே தெரியும் ஒயர் கூட வந்து எப்படி சேல்ஸ் ஆகுது, எப்படி விற்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம். இது வந்து உடனே எல்லாம் சேல்ஸ் பண்ண முடியாது. நம்மளுக்கு ஆர்டர் கொடுத்து பின்னி கொடுத்தா டக்குன்னு அமௌண்ட் வந்துடும். ஆனால் யாரும் தான் நமக்கு ஆர்டர் கொடுக்க மாட்றாங்க. நம்ம வந்து ஒன்று ஒன்றா தான் சேல்ஸ் பண்ணி அதுக்கப்புறமா தான் அமௌண்ட் ரெடி பண்ணி அவங்களுக்கெல்லாம் போடுற மாதிரி இருக்குது. அதனால் அவங்களுக்கு நம்ம கஷ்டம் நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அதனால் எப்பயுமே வந்து அவங்க வந்து காசுன்னு சொல்லி கேட்கவே மாட்டாங்க. நான் வந்து கரெக்டாக கூடைகளை விற்றோன்னே எனக்குள்ள கமிஷனை எடுத்துக்கிட்டு மீதி அவங்களுக்குள்ள ஒயர் காசு கூடை காசு எல்லாமே வந்து நான் கரெக்டாக கொடுத்துருவேன்னு அவங்களுக்கே தெரியும். அதனால் நீங்களே பார்த்து எது வேணாலும் செய்யுங்கக்கா அப்படின்னு சொல்லி நம்ம பேரில் உள்ள நம்பிக்கை பேரில் அவங்க இப்போ வந்து செகண்ட் டைம் வந்து கூடைகளை வந்து ரெடி பண்ணி அனுப்பியிருக்காங்க. பாருங்கள், இந்த கூடைகளை எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு இந்த கூடைகள் ஏதாவது தேவைப்பட்டால் கூட நீங்கள் உடனே வந்து ஆர்டர் பண்ணி நம்மக்கிட்ட இருந்து வாங்கிக்கலாம். நீங்கள் ரீசேல் பண்ணுறவங்களா இருந்தால் கூட ஒயர் கூடை நம்மக்கிட்ட வாங்கிக்கோங்க. நம்ம வந்து வாங்கின ரேட்டை விட கொஞ்சம் தான் வந்து நம்ம அதிகமாக லாபம் வைப்போம். அதிக லாபம் லாபம்லாம் வைக்க மாட்டோம். கொஞ்சம் ஒரு அமௌண்ட், அதாவது ஒரு கூடை வந்து நான் ஒரு இரநூறுபாய்க்கு வாங்குறேன்னா ஒரு இரநூத்தி இருபது இரநூத்தி முப்பது அப்படி தான் நான் கொடுப்பேன். நம்ம தனிப்பட்ட முறையில் விற்றாக்கா நம்ம ஒரு ஐம்பது ரூபா கூட மேலே வச்சு சேல்ஸ் பண்ணிப்போம். தனிப்பட்ட முறையில் சேல்ஸ் பண்ணோன்னா அது கொஞ்சம் லேட் ஆகும். அதனால தான் வந்து நம்மளுக்கிட்ட யாராவது ரீசேல் பண்ணுறவங்க இருந்தீங்கன்னா மறக்காமல் கூடை கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாமே நல்லா தான் இருக்குது, கூடைகள் எல்லாமே நல்லா தான் இருக்குது. நீங்கள் வாங்கி இந்த மாதிரி சேல்ஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் நல்லா சேல்ஸ் ஆகும். உங்களுக்கும் ஒரு பிஸ்னஸ் வந்து டெவலப் பண்ணுற அளவுக்கு கையில் ஒரு இன்கம் வர அளவுக்கு ஒரு பிஸ்னஸ் இருக்கும். கண்டிப்பாக ரெகுலராக பண்ணிக்கலாம் நம்மக்கிட்ட. நான் வாங்கின ரேட்லேருந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு கம்மி பண்ணி தர முடியுமோ அந்த அளவுக்கு கம்மி பண்ணி நான் கொடுக்குறேன். இப்போ அப்படி தான் நம்மக்கிட்ட ஆல்ரெடி ரெண்டு சிஸ்டர் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, கூட ரெகுலராக வாங்கிட்டு இருக்கிறாங்க. வாங்கி அவங்க ரீசேல் தான் பண்ணுறேன்னு சொல்லி வாங்கியிருக்காங்க. நம்ம வந்து இது ஓரளவுக்கு அமௌண்ட் வந்து கம்மி பண்ணி போட்டு தான் அவங்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். இப்போ இந்த அஞ்சு கூடைகள் வந்து இப்போ புதுசாக வந்திருக்கு. ஒட்டன்சத்திரத்துலேருந்து தான் வந்திருக்கு. இந்த கூடை யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா உடனே வந்து நீங்கள் பார்த்துட்டு வாங்கிக்கலாம். எல்லாமே ரெண்டு ரோல் கூடை தான், சாதா கூடை தான். இது வந்து சிவன் கன்று அந்த மாதிரி மாடல் கூடை அதெல்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாமே சாதா கூடை தான்.
ஆனால் தாராளமாக வந்து கூடை வந்து நல்லா சேல்ஸ் ஆகும். நீங்கள் வந்து இப்போ நான் வந்து ஒரு ரேட்டுக்கு வாங்கியிருக்கேன்னா இதை நீங்கள் வாங்கி வச்சு இப்போ நல்லா டவுன் சைடாக இருந்தாக்கா நீங்கள் தாராளமாக முந்நூறுபாய்க்கு சேல்ஸ் பண்ணலாம். இல்லை நம்மள மாதிரி ஒரு கிராமத்தில் இருக்கிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபா இரநூத்தி அறுபது ரூபாய்க்கு தாராளமாக சேல்ஸ் பண்ணலாம். ஏதோ ஒரு கூடைக்கு ஒரு இருபது ரூபாய் கிடைச்சா கூட நமக்கு ஒரு பத்து கூடை சேல்ஸ் பண்ணாக்கா ஒரு இரநூறுபா கிடைக்கிதுல்ல அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து எப்பயுமே வந்து இந்த கூடை பிஸ்னஸ் வந்து அதனால தான் விடாமல் வந்து செஞ்சுட்டு இருக்கிறேன். கொஞ்சம் லேட்டானாலும் நம்ம ஒரு நாள் ரெண்டு நாளாக கூட சேல்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மழை சீசன்றனால தான் கூடைகள் எதுவுமே சேல்ஸ் ஆகலை, நம்ம பிஸ்னஸ் கொஞ்சம் டல்லாக போயிட்டு இருக்குது. மற்றபடி இப்போ வெய்ய நாள்லாம் வந்துச்சுன்னா பார்த்திங்கன்னா கூடைக்கெல்லாம் வந்து ரொம்ப டிமாண்டு தான். பின்னி கொடுக்க நமக்கு ஆள் எவ்வளோ பேர் இருந்தாலும் நமக்கு பத்தாது. அந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து ஒர்க்கு ரெகுலராக இருந்துக்கிட்டே இருக்கும். நம்மளும் நிறைய பேருக்கு ஒர்க்கு கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். நமக்கும் வந்து இந்த பிஸ்னஸ் கொஞ்சம் நல்லா டெவலப் ஆகிடும். தை மாதம்லாம் பார்த்திங்கன்னா கூடை நிறையா தேவைப்படும். அதனால தான் இப்போவே எல்லாேருக்கும் ஒரு ஒரு ஆர்டராக கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். அப்போ அந்த டைமில் போய்ட்டு நம்ம ஆர்டர் கொடுத்து அப்போ பின்னி வாங்கிலாம் டக்குன்னு ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தான் வந்து இப்போவே வந்து நிறைய பேருக்கு ஆர்டரு கொடுத்துட்டு இருக்கேன். இந்த மாதிரி ரெண்டு ரோல் நல்லா ஸ்ட்ராங்காக பின்னுற ஆளாக தான் எனக்கு தேவைப்படுது. சில பேர் பின்னுற கூடைகள்லாம் அந்தளவுக்கு வந்து இல்லை, நல்லா இல்லை. அதனால தான் வந்து நான் யாருக்கும் அந்தளவுக்கு சொல்லலை. இப்போ இவங்க பின்னுறவங்க பாருங்கள், சைஸ் முதற்கொண்டு எல்லாமே பார்த்திங்கன்னா கரெக்டாக போட்டிருப்பாங்க. நம்ம என்ன அளவு சொன்னோமோ அதாவது ரெண்டு ரோல் ஒயருக்கு என்ன அளவு ஒயர் கூட வருமோ அந்த அளவு கரெக்டாக போட்டிருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு யாருக்காவது போட தெரிஞ்சிச்சுன்னா நமக்கு மறக்காமல் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வந்து ஆர்டர் கொடுக்குறோம். அந்த மாதிரி நீங்களும் எனக்கு பின்னி அனுப்புங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.